சோதர ஆண்டவரே அப்பா நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஆண்டவரே, உங்கள் வார்த்தையை நீங்கள் கொடுக்கறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் வாய்ப்பு கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். என் சாட்சியை நான் வந்து சொல்கிறேன். தானியேல் பெர்ருக்கும் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நான் வந்து ஒரு சின்ன ஒரு பாடல் பாடுறேன். நான் தனிமையின் பாதையிலே தவப்பனே என்னை கண்டே, சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. ஐயா எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தே, எப்படி நன்றி நான் சொல்வேன். ஐயா எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தே, எப்படி நன்றி நான் சொல்வேன். தனிமையின் பாதையிலே தவப்பனே என்னை கண்டே, சுமந்ததை நான் மறப்பேனோ, ஐயா சுமந்ததை நான் மறப்பேனோ. சோதரம் கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த தானியேல் சாருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் வந்து என் பேர் வந்து தமிழரசி. நான் இருந்தது வந்து எங்கள் அப்பா அம்மா கூலி வேலை வந்து செஞ்சவங்க. எங்கள் அப்பா பேர் நலேந்திரா, எங்கள் அம்மா பேர் பெருமாயி. நாங்கள் வந்து ஒம்பது பேர் ச சகோதரிகள். அண்ணன் அண் அண்ணன் மூணு பேர் அண்ணன் தம்பி, மூணு பேர் அக்கா தங்கச்சி. நான் வந்து ஒம்போதாவது ஆள். அதுக்கு முன்னே ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. அப்படி இருக்கையில எங்கள் அப்பா வந்து ரொம்ப குடிப்பார், எங்கள் அம்மாவை வந்து அடிப்பார். எங்கள் அப்பா பேர் வந்து நல்லேந்திரா பெருமாயி, அக்கா பேர் விஜயா சரசு, அண்ணன் பேர் வந்து கண்ணன். ரெண்டு பேர் இருந்தாங்க. ப ரெண்டு பேர் அதுக்கு முன்னாடி வந்து இறந்து போயிட்டாங்க. அப்படி இருக்கையில் நான் ஒரு ஒரு இந்து குடும்பத்தில் பிறக்கப்பட்டவள். பிறக்கப்பட்டவளாக இருந்தாலும் ரொம்ப பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு கூலி வேலைக்கு நான் போயிட்டு இருந்தேன். கட்டடத்து வேலைக்கு போயிட்டு பன்னெண்டு வயசுலேயே நான் கட்டட வேலைக்கு போயிட்டு இருந்தேன். பள்ளிக்கூடத்தையே நான் வந்து பள்ளிக்கூட வாசலே வந்து மிதிக்கலை. ஏன்னா அப்பா அம்மா வந்து என்னை வந்து படிக்க வைக்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்டட வேலைக்கு போகல அந்த சட்டியை தலையில் வைக்கலையே ரொம்ப பாரமாக இருக்கும். கட்டட வேலை ஏன்னா எவ்வளோ கல் சுமக்கிறது, எவ்வளோ மண் சம சுமக்கிறது நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. அவ்வளோலாம் ரொம்ப கஷ்டம். நல்லா கட்டிக்க நல்லா ஒரு துணிமணி கூட இருக்காது எங்களுக்கு. வந்து நல்லா வந்து ஒரு சாப்பாடு கூட எங்களுக்கு சரியாக இருக்காது. அப்பா வந்து ரொம்ப குடிச்சிட்டு இது பண்ணுவாங்க, அம்மாவை அடிப்பாங்க. அடிக்கடி எங்கள் வீட்டில் சண்டையும் இதுமா வந்துக்கிட்டு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப உழைவு பள்ளிக்கூட வாசல் போல் அநேக பிள்ளைங்கள பார்க்கல நானும் ஏங்குவேன், நான் இந்த மாதிரி படிக்க மாட்டேனோ, நம்ம லைஃப் வந்து இப்படி இருக்காதான்னு. சரி, நம்மளுக்கு கட்டட வேலை தான், நம்ம தாய் வீட்டில் இதுதான் அப்படின்னு நான் வந்து ரொம்ப வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் வந்து கஷ்டம் ஒரு நிம்மதி இல்லை, ரொம்ப இதாக இருந்தேன். அப்படியே நான் இருக்கையில் வந்து நல்லா எனக்கு ஒரு நல்லா சாப்பாடு இல்லை, நல்லா கட்டிக்க நல்லா துணிமணி கிடையாது எனக்கு. நாங்கள் வந்து விற்கிறத ரொம்ப எங்கள் தாய் வீட்டு வழியில் வந்து எங்கள் அப்பாவோட வந்து குலதெய்வம் வந்து கொல்லிமலை தான் அவங்க குலதெய்வம் வந்து அவங்க ரொம்ப வைராக்கியமாக இருப்பாங்க. கும்பிட்றவங்க வந்து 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 அந்த குலதெய்வம்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு இது எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து. அப்படி இருக்கல நான் வந்து பார்த்திங்கன்னா தெருவில் பசங்களோட ரொம்ப விளாடுவேன் வைப்பேன். அதெல்லாம் வந்து ரொம்ப அந்த விளாட்டுலேயே விளாட்டு போக்காகவே நான் இருந்தேன். நான் நான் வந்து பிள்ளைங்க கூட நொண்டி விளாடுவேன், சிப்பிங் விளாடுவேன், எல்லாமே விளாடுவேன் பிள்ளைங்க கூட. அந்த அப்போது வந்து எங்கள் வீட்டில் டிவியெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அது வந்து பிள்ளைங்களோட வேணால் விளாடுவேன், ஆனால் ரொம்ப கவலைப்படுவேன், இப்படியெல்லாம் நம்ம படிக்க போகல, இப்படியே என் லைஃப் இப்படி இருக்கே அப்படின்னு நான் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்படி இருக்கையில் ரெண்டாவது எங்கள் அப்பா அம்மாவும் பார்த்து அப்பாவை பார்த்திங்கன்னா அப்பா வந்து எங்களுக்கு திங்க கூட நல்லா சோறு இருக்காது, குடிச்சிட்டு எங்கள் அம்மாவை அடிக்கிறதும் அப்படியெல்லாம் நாங்கள் இருந்தவங்க. அப்படிங்கல எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா வெள்ளி செவ்வாய் பார்த்திங்கன்னா சாம்பிராணி போட்டு ரொம்ப இதாக இருப்பாங்க. அப்போ வந்து எனக்கு ஆண்டவரே யாருன்னு இயேசை பற்றி எனக்கு தெரியாது யாருன்ட்டே. அப்போ தான் வந்து என்ன செஞ்சாங்க, அப்புறம் வந்து நான் அப்படியே இருக்கையில் எனக்கு ஒரு கல்யாண பருவம் வந்துச்சு. அப்போ கல்யாணம் பருவம் இருக்கையில் நாங்கள் வந்து நான் கட்டிட்டு வந்துட்டு லவ் மேரேஜ் தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டது வந்து. அப்போ வந்து எங்களுக்கு வந்து இயேசு நான் அவங்க வீட்லேயும் போனால் என் கணவன் வீட்லேயும் வந்து விக்கிர ஆராதனை தான் ரொம்ப நிறையா இருந்துச்சு. அப்போ விக்கிர ஆராதனை இருக்கையில் எங்கே எங்கள் தாய் வீட்லேயும் அதுதான் இருந்துச்சு, இவங்க வீட்லேயும் அதுதான் இருந்துச்சு. ஒருவேளை அப்போது ஒருத்தவங்க வந்து என்ன செஞ்சாங்க, இயேசுனா யாருன்னு சொன்னாங்க. ஏசை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னாங்க. இல்லை, ஏசெல்லாம் பற்றி எனக்கு யாருன்னு தெரியாது, அதெல்லாம் பற்றி என்கிட்ட பேசாதீங்க, எங்கள் குலதெய்வம் தான் எனக்கு பெருசு அப்படின்னு நான் அப்படின்னா அவங்க வந்து சொல்லிவிட்டு அப்புறம் அவங்க போயிட்டாங்க. அப்படிங்களா. அப்போது ஒரு நாள் வந்து நான் வந்து என்ன செஞ்சேன், கல்யாணம் ஆகி நான் ரெண்டு குழந்தைக்கு தாய். ஒரு பொண்ணை வந்து ரேவதி அவங்க பேர், அவங்கள அவங்கள கட்டி கொடுத்துட்டேன். பத்தொம்போது வயசில் வந்து ஒரு பொண்ணு எனக்கு இருந்துச்சு, அவங்க பேர் வந்து லக்ஷ்மி. அப்படிங்கல பத்தொம்போது வயசில் அப்போ வந்து நான் ஆண்டவர் அறியலை, விக்கிர ஆராதனையில் அவ்வளோ ஒரு இதாக இருப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து மாலை போடுவார்.
சபரி சபரிமலை.
சபரிமலைக்கு எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் மாலை போடுவார். இப்படியே நாங்கள் இருந்துக்கிட்டு இருந்தப்போ பக்கா வந்து எங்கள் வீட்டுக்காரர் பக்கா வந்து விக்கிர ஆராதனை அவர் பண்ணுவார். அப்படிங்களா பார்த்தீங்கன்னா அப்போ பத்தொம்போது வயசில் வந்து எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா. அப்போ ஒரு பொண்ணு இருக்கையில் பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தஞ்சாவூர் மெடிக்கல் எல்லா ஆஸ்பத்திரியும் அவளை கொண்டு போனோம். எங்கள் அவள் பேர் வந்து அவள் பேர் வந்து லக்ஷ்மி அவள் பேர்.
அவ பேர் அவ பேர்
அப்படிங்களா நாங்கள் எல்லா ஆஸ்பத்திரிக்கும் கொண்டு போனோம். என்ன நோயினே கண்டுபிடிக்க முடியல, எல்லாமே எந்த நோயும் இல்லைங்கிறாங்க. அப்படி இருக்கைங்களா எல்லாம் செய்வோன்னா நாங்கள் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாள் எல்லாம் நாங்கள் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி அலைஞ்சி வீட்டுக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டோம். அப்போ வந்து ஆண்டவரை நான் அறியலை அப்படிங்களா. அப்போ வந்து அப்போ அவங்க வந்து சொன்னாங்க. அப்போ அவங்கள்ட்ட சொன்னேன், எனக்கு வந்து இயேசு முக்கியம் இல்லை, என் குழந்தைய தான் முக்கியம்னு எனக்கு இயேசை பற்றி சொல்ல வந்தவங்ககிட்ட நான் சொன்னேன். அப்போ அவங்கள்ட்ட அப்படி தான் நான் சொன்னேன். இப்படியே இருக்கல நான் பத்தொம்பது வயசு பிள்ளைய வந்து ஒரு குழந்த மாதிரி நான் எல்லா ஆஸ்பத்திரியிலையும் வச்சுட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து அந்த பிள்ளைய நான் வச்சுக்கிட்டேன். வச்சிருக்கல அந்த பொண்ணு இறந்து போயிடுச்சு. என் பொண்ணு இறந்து போய் கடைசியில் பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன நிலமை இருந்துச்சோ அதே மாதிரி நிலமை எனக்கும் வந்துருச்சு. அப்போ அந்த நிலமை எனக்கு வரவும் நான் எப்படின்னா, நான் துணி இல்லாமல் நான் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் அலைவேன். என் சி என் சிந்தை வந்து என்கிட்ட இருக்கார். பைத்தியம் பிடிச்சி போய் ஆண்டவர் ஒரு வசனம் போட்டிருக்கு, ஞானிகளை வெக்கப்படுத்தும்படி நான் பைத்தியத்தை தெரிந்து கொண்டேன்னு ஒரு வசனம் போட்டிருக்கு. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நான் அவ்வளோ ஒரு பைத்தியம். என் சேலை எங்கிட்ட அவுந்து உழுவுன்னு தெரியாது. நான் எந்த ஆறு குளத்துல போகிறேன்னு எனக்கு தெரியாது. இது இப்போ நான் பாட்டுக்கு பஸ்ஸில் போய் நான் பாட்டுக்கு அங்கேருந்து வருவேன். நான் அப்படி இருந்தேன். நான் வந்து அப்படிலாம் நான் இருக்கையில் எங்கள் வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வைராக்கியம், அவ்வளோ மாலை போடுவார். நாங்கள் வருஷம் வருஷம் மாலை போடுவோம். எங்கள் பிள்ளைங்கள்லாம் மாலை போடுவோம். அப்படியெல்லாம் இருந்த பிள்ளைய என் பெரிய பொண்ணு இறந்து போயிட்டான். அவளுக்கு மேலே சூழ்நிலை எனக்கு வந்துடுச்சு. அப்போது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நான் செத்து போயிடுவேன்னு வந்து என்னைய பார்க்குறாங்க. இந்த இவங்க செத்து எனக்கு வந்து ஏன் என்னை வந்து பார்க்குறாங்கன்னு விளக்கமாத்து. இப்போ இருக்கிற முகம் வேறு, அப்போ இருக்கிற முகம் எனக்கு வேறு. அவ்வளோலாம் ரொம்ப கடந்தேன் நான். இப்போ இருக்கையில் ஏசை பற்றி ஒரு அக்கா சொல்ல வந்தவங்க சபை அப்போ சொன்னாங்க. நான் அப்போ அந்த ஏசை வந்து வேணான்னு, ஐயய்ய எந்த ஏசுக்கிட்டே நாங்கள் வரணுமா, விக்கிரகத்தை விட்டுட்டு நான் வரமாட்டேன்னு சொன்னவ கடைசியில் அந்த சபை எங்கே இருக்குன்னு நான் வந்து அலையிறேன். நான் அந்த சபை எங்கே இருக்குன்னு என் சிந்தையில் வருது. அப்போ வந்து நான் படுத்து தூங்குறேன். ஏசப்பா வந்து என்னைய தேடி வந்த தெய்வம் அவர் தேடி வந்தார். அப்போ தான் எனக்கு அந்த பைத்தியங்கிற சிந்தை கொஞ்சம் எனக்கு தெளிஞ்சிச்சு. தெளிஞ்சு அப்போ வந்து நான் வந்து சபைக்கு போய் போக ஆரம்பித்தேன். நான் ஆரம்பிக்கல. எங்கள் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஆண்டவர் ஒரு பொண்ணு ஆனால் இறந்துருச்சு. இறந்தாலும் எங்கள் குடும்பத்தில் என் தேவாதி தெய்வம் செஞ்ச நன்மைகள் ஆயிரம். எங்கள் வீட்டுக்காரர் பேர் அசோக்குமார் தான். அவருக்கு அடப்பு மூணு அட்டாக் வந்துச்சு. அவருக்கு மூணு அட்டாக் வந்து நான் இதே ஜிஎஸ் பெரிய ஆஸ்பத்திரிக்கு நான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். கூட்டிகிட்டு போனோமா எல்லாத்துக்கும் மூணு ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. ஆனால் என் தேவன் அவருக்கு வந்து ஒரே இதில் எல்லாத்தையும் சுகம் கொடுத்து அவருக்கு இன்றைக்கி என் கணவனை என் தேவன் ஜீவனோடு வச்சுருக்காரு. அதுக்காக நாங்கள் நன்றி செலுத்திக்கிறோம் தேவாதி தேவனுக்கு. அதே மாதிரி இன்றைக்கி நான் கர்த்தருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து நான் எந்த பைத்தியம் மாதிரி துணி இல்லாமல் நான் அலைஞ்சனோ அதெல்லாம் என் தேவன் தேடி வந்து எனக்கு பரிபூர்ண ஒரு விடுதலை கொடுத்து என் குடும்பம் இன்றைக்கி அவ்வளோ ஒரு ஆண்டவருக்குள்ளே சாட்சா வந்து இன்றைக்கி அனைவரும் என் கணவன் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டு எங்கள் அக்கா தங்கச்சிகள் ரட்சிக்கப்பட்டு இன்றைக்கி இன்றைக்கி நான் இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் ஆண்டவர் என்னை அழைத்துட்டு போய் ஊழியம் செய்ய வைக்கிறார்னா, ஆனால் என் தேவன் செய்கிற அற்புதம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதம். ஏன்னா அவர் சொல்கிறாரு, என் பிள்ளைங்க என்கிட்ட வரான்னு நம்மளுக்காக ஏங்கி தவிக்கிறார்னா அது ஒரு ஏசப்பா ஒருத்தர் தாங்க.
நான் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஏங்க ஆண்டவரே நான் பிறக்கலே உங்களை நான் அறியக்கூடாதா? பாதியில் வந்து நான் ஏன் ஆண்டவரே உங்களுக்கு உங்களை நான் அறியணும், என்னை பிறக்கலையே நான் உங்கள் பிள்ளையா என்னை ஆக்கியிருக்கலாமே, அப்படியெல்லாம் இருந்தேன். என் என் பத்தொம்போது வயசு பிள்ளைய நான் தூக்கி கொடுத்து அப்போ நான் ஆண்டவரை அறியலை. அந்த விக்கிரகத்தில் தான் நான் வந்து அவ்வளோ ஒரு வயராக்கியமாக இருந்தேன். இந்த சாமி தாண்டு அவ்வளோ நாங்கள் விக்கிர ஆராதனை, நாங்கள் அப்படியே வெள்ளி செவ்வாய் ஆயிடுச்சுன்னா நான் பொட்டு இல்லாமல் வர மாட்டேன், அவ்வளோ மஞ்சளாக இருப்பேன், மஞ்சள் போட்டு துண்ணூறு வச்சுக்கிட்டு அப்படி வருவேன் நான். ஆனால் அந்த மாதிரி தேவனை வந்து ரொம்ப நான் இத்தனை வருஷம் ஏன் இழந்துட்டே, பிறக்காத ம பிறக்கையிலேயே நம்ம தேவனை அறிஞ்சிருக்கணுமே ஆண்டவரே, நான் ஏன் இப்போ இடையில உங்களை அறிஞ்சிக்கிட்டேனே அப்படின்னு அவ்வளோலாம் இருந்தேன். இன்றைக்கி பார்த்தா எங்கள் வீட்டுக்காருக்கு ஜீவனை கொடுத்து இன்றைக்கி அவர் ஹார்ட் ஆப்ரேஷனில் வந்து இன்றைக்கி ஆண்டவரை எங்கள் குடும்பத்தை பார்த்திங்கன்னா நல்ல எனக்கு ஒரு நல்ல ஒரு சோறு கிடைக்காது, நல்ல ஒரு கட்டிக்க நல்ல ஒரு துணிமணி கூட எனக்கு இருக்காது. இன்றைக்கி நாங்கள் என்றைக்கு நாங்கள் ஏசப்பாவை ஏற்றுக்கிட்டோம்னா எங்கள் குடும்பத்தில் ஆண்டவர் செய்கிற அற்புதம் ஏராளம். அநேக பேர்த்துக்கு இன்றைக்கி ஆண்டவர் அநேக இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போகிறாரு. அநேக பேர்த்துக்கு நாங்கள் செபிக்கலே ஆண்டவர் விடுதலை கொடுக்குறாரு. எங்கள் எங்கள் சபை பேர் பார்த்திங்கன்னா சி விசுவாசம் அசம்பிளி. எங்கள் பாஸ்டர் பேர் ஜேம்ஸு தொர்ராஜ், எங்கள் பாஸ்டர் பேர் அம்மன் நகர். அவன் அந்த சபைக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கேன் நான். ஏன்னா ஏசப்பா ஏற்றுக்கிட்டேன். ஆண்டவர் வசனம் போட்டிருக்கு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களை என் இடத்துல வாங்க, நான் இளப்பாறுதல் தரேங்கிறார் ஆண்டவர். அப்படியாப்பட்ட தேவன். அப்போ வந்து எங்கள் குடும்பம் பார்த்திங்கன்னா சாபத்தில் நிறைந்த குடும்பம். ஏழு தலைமுறை ஒரு சாபம் இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படிங்களா? அதில் ஒரு வசனம் போட்டிருக்கு, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் அப்படியே கிறிஸ்து நமக்காக சாபமாயி நியாய பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்மே நீங்களாக்கி மீட்டு கொண்டார்னு இருக்கு. அப்போ வந்து நம்மளுக்கு வந்துங்க ஏசப்பா ஏற்றிக்கிட்டா சாபம் இல்லை, வெய்யாதி இல்லை, நம்மளுக்கு நம்மளுக்கு எல்லாமே நம்மளுக்கு வெற்றி தான். தேவாதி தேவன் எல்லாத்தையும் அவர் சிலுவையில் முடிச்சிட்டாரே நம்மளுக்காக. நம்மளுக்காக கைகளில் ஆணி அடிக்கப்பட்டாரே, நம்மளுக்காக ஆண்டவர் ரத்தம் சிந்தினாரே, நம்மளுக்கு ஏன் பிள்ளைங்க என்கிட்ட வராரான்னு ஏங்கி தவிக்கிற அவர் தவப்பே. அவர் அவர் செய்கிற நன்மைகள்லாம் எவ்வளோ சொன்னாலும் ஆயிரங்கண் பார்த்தாலும் கோடிசனம் இருந்தாலும் என் இயேசுவை போல் அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே. ஆமாங்க, அவர் அவ்வளோ ஒரு ஜனத்துக்காக ஏங்கி தவிக்கிற தவப்பங்க. இந்த தமிழரசி நீங்களாம் அப்போல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா இந்நேரம் நான் செத்து போய் மண்ணோட மண்ணாக மறைஞ்சிருப்பேன் நான். ஏன்னா இருக்கிற இடமே தெரிஞ்சிருக்காது. இன்றைக்கி இந்த நான் இந்த இதில் நான் ஜீவனை என் தேவ எனக்கு ஜீவ பன்னெண்டு வருஷம் ஆச்சு நான் கர்த்தருக்குள்ளே வந்து. இன்றைக்கி இந்த பன்னெண்டு வருஷமாக ப வந்து ஐஸ்நாகலங்க ஆண்டவர் கூட்டி போட்டு இன்றைக்கி அற்புதமாக என்னை வந்து ஆண்டவர் வழி நடத்துகிறாரு. நான் இன்றைக்கி என்னையும் ஆண்டவர் தொடப்பட்டு என் மூலியமாக இன்னும் அநேக ஜனங்க வராங்க. நான் பார்க்குற ஊழியம் பார்த்திங்கன்னா சிறுகாம்பூர், சென்னக்கரை, நெய்க்குப்பம் இதெல்லாம் ஆண்டவர் அநேக பிள்ளைங்களை கொண்டுட்டு வராருங்க. நம்ம வாழ்கிறது வந்து நான் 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 வந்து எனக்கு தான் சொல்லிக்கிறேன், நான் வாழ்கிற ஒரே வாழ்க்கை. ஆனால் அது கிறிஸ்துக்குன்னே நான் வாழணும், கிறிஸ்துக்குன்னு தான் என் ஜீவன் இருக்கணும். அநேக பேர்த்துக்கு இந்த சாட்சியை வந்து நீங்களாம் என் தேவாதி தேவனோட சாட்சியை நான் சொல்கிறேன். அப்படி இருப்பேன் நான். ஐயோ என் குடும்பம் வந்து இன்றைக்கி என் என் லைஃப்பை நினைக்க அந்த பைத்தியமாக இருந்ததை பார்த்தா அப்போ கையில் பார்த்தீங்கன்னா கயிறு இருக்கும், என் கையில் எலுமிச்சம்பழம் வச்சுருப்பேன், துண்ணூறு பைக்குள்ளே துண்ணூறு வச்சுருப்பேன். நான் அப்படி இருந்தேன். நான் விற்கிற ஆராதனையில் அப்படியெல்லாம் இருந்தவளை என் தேவன் அவங்க சகாயங்கிறவங்க சொல்லி என்னை சபைக்கு கூட்டிகிட்டு போனாங்க மொதல் வாட்டி. அப்போ அவங்க கூட்டிகிட்டு போன அந்த சபைக்கு நான் போனேன். நான் அப்போ சபைக்கு போகையில் தான் அப்போ அவங்க சொன்னாங்க, அந்த பொண்ணை உள்ளார கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னாங்க. என்றைக்கு நான் போய் சபையில் அப்புறம் கால் எடுத்தேன், ஆண்டவர் அதுலேருந்து எனக்கு பரிபூர்ண விடுதலை கொடுத்தாரு. இன்றைக்கி என் குடும்பம் ஆண்டவர் செ வந்து அவ்வளோ ஒரு செழிப்பாக இருக்குது. ஒருவன் கர்த்தருக்குள் இருந்தால் புது சிருஷ்டி, பழையது ஒளிந்தது புதிய காரியம் வந்ததுன்னு சொல்லுவார் தேவன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பத்தில் புதிய காரியம் செஞ்சு என் பிள்ளைகள், என் மருமகன், என் சொந்த பந்தம் இன்றைக்கி எல்லாம் ரட்சிக்கப்பட்டு எங்கள் குடும்பத்தை ஆண்டவர் செழி நான் எனக்கு செஞ்ச தேவன் உங்களுக்கும் செய்வார். இந்த தேவாதி தேவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் அவ்வளோ ஒரு பைத்தியமாக இருந்தேன். நீங்கள் இந்த அளவுக்கு நான் உங்கள் முன்னாடியெல்லாம் உட்காந்துருக்கேன். நான் இயேசு கொடுத்த கிருவங்க, அவரோட கிட்டுங்க எனக்கு. நீங்கள் என்ன இதாக இருந்தாலும் ஏசப்பாட்ட நீங்கள் கேளுங்க. எனக்கு நன்மை செஞ்ச தேவன் உங்களுக்கும் செய்வார். அன்னைக்கு நான் சொல்கிறேன், இந்த வீடியோ முன்னாடி நான் சேலன்ஸுனாவே என் தகப்பனை நான் சொல்லுவேங்க. அவர் தகப்பங்க எனக்கு தாய், அவர் தந்தை, அவர் எனக்கு அரண், அவர் எனக்கு கோட்டை, அவர் என் தஞ்சங்க. அந்த தேவன் உங்களுக்கு செய்வார். நீங்கள் கேளுங்க. எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல, என் அனுபவத்தில் நான் இருந்தேன். அதைத்தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கணும். இந்த சாட்சி ஆண்டவர் என்னை சொல்ல சொன்னார். அதனால் இன்றைக்கி நான் சொல்கிறேன். என்ன மாதிரி நீங்களும் இருக்கீங்களா? உங்கள் பிள்ளைங்க வையாதியில் கிடக்கா? உங்கள் கணவன் குடியில் இருக்காங்களா? நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்களா? இல்லை நீங்கள் பில்லி சூனியம் கட்டில் இருக்கீங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஏசை நோக்கி கூப்பிடுங்க. ஏசப்பா, நீங்கள் உட்காந்த இடத்துல ஏசப்பான்னு நீங்கள் கூப்பிடையில ஆண்டவர் வருவாருங்க. என்னை நோக்கி கூப்பிட்ற எவனுக்கு நான் வருவேங்கிறாருங்க. ஒரு நீங்கள் ஏசப்பா கூப்பிடுங்கங்க, கண்டிப்பாக ஆண்டவர் வருவாருங்க. வந்து உங்களுக்கு அற்புதம் செய்ய எனக்கு செஞ்ச தேவன் உங்களுக்கும் செய்வாருங்க. நீங்கள் பிள்ளைக்கு படிப்புலையே, ஐயோ என் கணவன் குடிக்கிறாரே, ஐயோ பில்லி சூனியம் கட்டு நம்மளுக்கு இருக்கே, தரித்திரியம் இப்படி இருக்கே, ஐயோ நம்ம குடும்பத்தை போட்டு இப்படி நெருக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏசப்பா நீங்கள் என்றைக்கு நோக்கி கூப்பிட்றீங்களே நீங்கள் கூப்பிடுங்க. நான் கூப்பிட்டேங்க, ஏசப்பா என்னை தேடி வந்தாருங்க. தேடி வந்த தேவனுங்க அவர். அவர் வருவாருங்க. கூப்பிடு. என் என் பிள்ளைங்க என்னை கூப்பிடாதாங்கிறீங்க, என் தேவன் உங்களை கூப்பிடுவார். நீங்கள் வாங்க, அவரை கூப்பிடுங்க, அவர் தேடி வரும். எனக்கு நன்மை செஞ்ச தேவன் உங்களுக்கும் செய்வார். நீங்கள் வந்து எதுக்கும் கவலை, ஏசப்பா அவங்களுக்கு செஞ்சுருக்கீங்களே, தமிழரசியான அவங்க அவங்களுக்கு செஞ்சுருக்கீங்களே, எனக்கு நீங்கள் செய்யுங்கன்னு என்ன மாதிரி நீங்களும் கேளுங்க. எங்கள் குடும்பத்தில் அவ்வளோ ஒரு அதிசயம் அற்புதம் செஞ்ச தேவன் உங்களுக்கும் அவர் செய்வாருங்க. அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்க, உங்களுக்கு கஷ்டம் இருக்காது. ஏசப்பா கூப்பிடையில உங்களுக்கு தரித்திரியம் இருக்காது, உங்கள் பிள்ளைக்கு பில்லி சூனியம் இருக்காது. எல்லாமே அவர் எல்லாத்தையும் நீக்கிப்பட்டு சுகம் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிற அந்த ஏசப்பாவை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. நான் தெரிஞ்சு இந்துக்கள்ல இருந்து நான் வந்து அப்படி பக்கா வைராக்கியமாக நான் இருந்தவன். இந்துக்களில் என்ன மாதிரி இருந்தவங்க இல்லை. இன்றைக்கி வந்து எனக்கு ஏசப்பா தான் என் மரண முறிப்பாக இருந்தால் நான் இயேசு தான் எனக்கு வேணும்னு நாங்கள் எங்கள் குடும்பமெல்லாம் இன்றைக்கி நிற்கிது. அந்த மாதிரி தேவனை நீங்களே ஏற்றுக்கொள்ளுங்க, அவர்கிட்ட கேளுங்க. ஏசப்பா உங்களுக்கு செய்ய வல்லவராக இருக்கிறாருங்க. உங்களுக்காக தாங்க கல்வாரி சிலுவையில் அந்த ஏசப்பா அடிக்கப்பட்டாருங்க. அவர் உங்களுக்காக தாங்க ஏங்குறாரு. என் பிள்ளைங்க என்கிட்ட கேட்டுச்சுன்னா நான் உங்களுக்கு செய்ய வல்லவராக இருக்கேங்கிறாங்க. எனக்கு செஞ்ச தேவன்கிட்ட நீங்களும் கேளுங்க. இயேசு உங்களுக்கு செய்ய ரெடியாக இருக்கிறாருங்க.
அப்பா நீங்கள் கேளுங்க அப்பா, இந்த நாள் ஏசப்பா எனக்கு நீங்கள் அவங்க வந்து இப்படி செய்தி மூலமாக பேசுகிறாங்களே, அவங்களுக்கு நீங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கீங்களே, நான் யாரும் சொல்லி கொடுத்து பேசலை, யாருன்னு வச்சு கொடுத்து பேசலைங்க. ஆனால் என் அனுபவத்தில் நான் என்ன நடந்துச்சோ அந்த மெய்யான தேவனை நான் வெளிப்படுத்துகிறேங்க. தேவன் செஞ்ச சாட்சை நான் சொல்கிறேங்க. நான் அந்த வள நான் இருந்து அதெல்லாம் அனுபவித்து வந்தேங்க. இந்த தெய்வத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கங்க. இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் சாட்சியை நான் வந்து சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் பேர் வந்து அசோக்குமார். பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப நல்லா குடிப்பார் அவர். அப்படி குடிக்கையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு திடீர்னு நைட்டு பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலி வந்துருச்சு அவருக்கு. இப்போ நெஞ்சு வலியாக இருக்கையில் பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு சரி இந்த நேரத்தில் நம்மளுக்கு ஜிஹெச் ஆஸ்பத்திரி இருக்கார், நம்ம விடிஞ்சு போகலாம் அப்படின்னு நாங்கள் போனோம். அப்புறம் காலையில் அவருக்கு ஆஸ்பத்திரி நாங்கள் கொண்டு போனால் உடனே என்ன செஞ்சிட்டாங்க, ஈசி இதெல்லாம் அவங்களுக்கு எக்ஸ்ரேலாம் எடுத்து உடனே பெட்டில் சேர்க்கப்படணும் அப்படின்ட்டாங்க. சரி அவரை நாங்கள் கொண்டு பெட்டில் கொண்டு சேர்க்கையில் அப்போல்லாம் பக்கத்துலலாம் இருந்தவங்க ஒரு ஒரு நாலஞ்சு ஒரு பத்து பேர்கிட்ட இருக்கிறப்ப அவங்களுக்கெல்லாம் டெஸ்ட் எடுத்தப்போ மூணு ஆப்ரேஷன் அவங்களுக்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னாங்க. அப்போ வந்து நான் ஏசப்பாட்ட Jebam பண்ணேன், ஆண்டவரே அவருக்காக நீங்கள் வந்து ஜீவனை கொடுத்துருக்கீங்க ஆண்டவரே, என் கணவனை எனக்கு நீங்கள் ஜீவனை கொடு, எங்கள் குடும்பத்தில் நீங்கள் அற்புதம் செஞ்சுருக்கீங்கப்பா, என் கணவனுக்கும் ஆண்டவரே நீங்கள் ஜீவனை கொடுக்கணும் ஆண்டவரே, நீங்கள் தான் என் கணவனை பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் தேன்னு அவங்களுக்கு வந்து டி மாத்திரைனாலேயோ மருந்துனாலேயோ கிடையாது. ஆனாலும் என் தேவன் என்ன செஞ்சார், அவருக்கு வந்து நாங்கள் வந்து ஒரே இதுதான் செஞ்சார், மா ஒரு அடப்பு தான் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா லோடு மேன் வேலை பார்த்தவர் அவர். இன்றைக்கி அவர் ஏசப்பாவை ஏற்றுக்கிட்டு இன்றைக்கி ஆண்டவர் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து அவருக்கு பரிபூர்ண விடுதலை கொடுத்துட்டாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜீவனோடு எங்கள் வீட்டுக்காரர் இருக்கார். இன்றைக்கி பெரியார் ஜிஎஸ் ஆஸ்பத்திரியில் தான் நான் அவரை சேர்த்துருந்தேன். இன்றைக்கி அவருக்கு பரிபூர்ண விடுதலை கொடுத்து அடப்பெல்லாம் ஆண்டவர் அண்ணன் ஆண்டவர் தான் செஞ்சார் இந்த காரியம்லாம். என் ஜபத்துக்கு பதில் கொடுக்குற தேவன் தான் அவர் கொடுத்து இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விடுதலையோடு இருக்கிறாரு. இன்றைக்கி எந்த இதுவும் எங்கள் வீட்டுக்காருக்கு கிடையாது. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரருக்கு இப்படி ஜீவனை கொடுக்கவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பம் நாங்கள்லாம் கர்த்தருக்குன்னே உண்மையாக நிற்கிறோம், கர்த்தருக்குன்னு நாங்கள் ஊழியம் செய்கிறோம், நாங்கள் அப்போ நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சாட்சி வந்து எங்கள் தானியேல் பேர் வந்து கொடுத்த சாட்சிக்காக நன்றி. இந்த தேவனை வந்து நீங்களும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் நான் ஏற்றுக்கிட்ட மாதிரி நீங்களும் ஏற்றுக்கொள்ளுங்கள். எங்களுக்கு செஞ்ச அற்புதம் தேவன் செய்வார். நாங்கள் குடும்பமாக சேர்ந்து நாங்கள் இன்றைக்கி Jebam பண்ணுறோம், நாங்கள் நல்லா ஊழியம் பார்க்குறோம். இன்றைக்கி கர்த்தர் எங்களை வந்து செழிப்பாக வச்சுருக்காரு. எந்த இதுக்கும் குறவு கிடையாதுங்க. வசனம் போட்டுக்கு சிங்கக்குட்டிகள் பட்டினியாக கிடந்தாலும் கர்த்தர் தேர்ந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நாளுமே குறையில்லைங்கிறார். எங்கள் குறைவெல்லாம் ஆண்டவர் நிறையா ஆக்கிட்டார். இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கோம், குடும்பமாக Jebam பண்ணுறோம், வைக்கிறோம். இன்றைக்கி பல இடத்துக்கு ஆண்டவர் ஊழியத்துக்கு எங்களை கூட்டிகிட்டு போகிறாரு. இந்த சாட்சை கொடுத்த தேவாதி தேவனுக்கு நன்றி. எங்கள் தானியவேல் பெறதுக்கும் கோடி நன்றி செலுத்துகிறேன். ரெண்டாவது எங்கள் எங்கள் சிஎம் அசம்சி எங்கள் இப்போ ஜேம்ஸ் தராஜ் எங்கள் பாஸ்டருக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் தானியேல் பாஸ்டருக்கு கொடுத்த தேவனுக்கு அவங்களுக்காக நீங்களும் Jebam பண்ணிக்கிங்க. எங்கள் தானியேல் பாஸ்டருக்காக எங்களுக்கு சாட்சியை கொடுத்து எங்களை பேச வந்து நான் வந்தேன், இந்த இடத்துக்கு வந்தேன். எனக்கு ஆண்டவர் தேவை ஏவப்பட்டு வந்தேன், பேசினேன் நான். எங்கள் தானியேல் பேருக்காக Jebam பண்ணிக்கிங்க. அவங்களுக்கு அவருக்காக நான் ஒரு Jebam பண்ணிடுறேன் உங்களுக்கு. சோதர ஆண்டவரே, எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பு பரலோக தந்தையே கோடான கோடி நன்றி செலுத்துகிற சுவாமி.
இந்த நாளில் ஆண்டவரே தானியேல் ஐயா ஆண்டவரே எங்களுக்கு இந்த சாட்சி ஆண்டவரே அப்பா பேச வச்ச கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த இடத்துக்கு ஆண்டவரே நேரத்தையாக வந்து என்னை பேச வச்சிங்க அப்பா, அதுக்காக நன்றி. ஆவியானவர் வல்லக்கார ஆண்டவரே எங்கள் கூட கிரியை செஞ்சு இன்ன வரைக்கும் நன்றி ஆண்டவரே. தானியேல் ஐயா அப்பா பாஸ்டர் தேவைகளை ஆண்டவரே நீங்கள் சந்திக்கும்படி நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. என் தேவாதி தேவனே அப்பா இந்த நாளில் ஆண்டவரே தானியேல் பேருக்காக ஆண்டவரே நான் உங்கள் சமூகத்தில் வருகிறேன். என் நாமத்தினால் நான் எவை கேட்டாலும் எனக்கு தருவேன் வாக்கு கொடுத்த தேவன் அல்லவா ஆண்டவரே. இந்த நாளில் அப்பா அந்த சபை தேவைகள் பொருளாதார தேவைகள் அப்பா நீங்கள் சந்திங்க ஆண்டவரே. அப்பா இரும்பு தாப்பால முறியடித்து அந்த ரங்கத்து பொக்கிஷத்தை நான் தருவேன்னு வாக்கு கொடுத்துருக்கீங்க சுவாமி. ஆண்டவரே தானியேல் ஐயாக்கு ஆண்டவரே அந்த பொருளாதாரம் தேவையை சந்திங்க ஆண்டவரே. அப்பா அவர் செய்கிற அந்த ஊழியத்தில் என் தேவ கரம் ஆண்டவரே ஓங்கி நிற்கட்டும் ராஜா. மகிமன் பெரசன ஆண்டவரே அவங்க குடும்பத்தை என் தேவாதி தேவனே அப்பா ஆளுகை செய்யுங்க ஆண்டவரே. உங்கள் ஆளுகைக்குள்ள ஆண்டவரே இந்த குடும்பத்தை நான் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்பா ஒரு பிள்ளைகள் மனைவி ஆண்டவரே அவங்க சகோதரி தாயார் யாரையும் நான் இயேசு கிறிஸ்து நாமத்தினால இப்பொழுது நான் ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறேன் சுவாமி. பொருளாதார நன்மை நன்மை வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே, செழிப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா அந்த பொருளாதாரத்துக்கு உள்ள தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. அந்த சபை ஆண்டவரே அப்பா நல்ல இடத்த அப்பா கட்டுறதுக்கு என் தேவன் அப்பா நீங்கள் கிருபை செய்யுங்க. உங்கள் கண்கள் ஆண்டவரே ஐயா மேலே நோக்கமாக இருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. இன்னும் அநேக ஆண்டவரே அப்பா ஐயாவை ஆண்டவரே நீங்கள் தெரிந்து கொண்டீங்க, அதுக்காக நன்றி. ஐயாவை ஆண்டவரே ஆசீர்வாதமாக வைங்க ராஜா. அப்பா ஐயாவை எனக்கு கொடுத்த வாய்ப்பு கொடுத்த தே தேவனுக்கு கோடான கொடி சோதரம் அப்பா. ரெண்டா தானியேல் ஐயாவுக்கும் நான் கோடான கோடி நன்றி செலுத்திக்கிறேன் அப்பா. அப்பா என் ஜப நேரத்தை நீங்கள் இன்ன வரைக்கும் என் கூட இருந்து என் தேவாதி தேவனை நான் ஜெபிக்கல, என் ஆவியானவர் எனக்குள்ளே கிரியை செஞ்சீங்கப்பா, அதுக்காக நன்றி அப்பா. துதிகான மகிமையெல்லாம் என் இயேசு ஒருவருக்கு பிதாகிய தேவனுக்கு பரிசுத்த ஆவியானவருக்கு என்னை தாழ்த்தி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் எங்கள் Jebam கேட்கும் பரம பிதாவே, ஆமீன்.
அன்பான Christ Calling TV நேயர்களே, இப்பொழுது நமது ஆவியானவரின் ஏவுதலின்படி ஒரு ஜெப கோபுரம், அதாவது கிரைஸ்ட் காலிங் பிரேயர் ஹவுஸ் நிறுவ பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆத்தும தாகமும் ஆண்டவரின் தரிசனமும் உள்ளோர் எங்களோடு இணைந்து கரம் கோர்த்து இந்த Christ Calling TV ஜெப வீட்டை கட்டி எழுப்பலாம். வேதம் சொல்லுகிறபடி அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார் என்கிற வார்த்தையின்படி பாரமுள்ளவர்கள் எங்களுக்காக உதவ முன்வாருங்கள். மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு seven double six double seven five nine zero two nine. வாருங்கள், நாம் இணைந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம்.